என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் யாருக்கிட்டையும் போய் கையெட்டி நின்னதில்லை. சேகர் பாபுட்ட மட்டும் ஒரு ஐம்பது லட்சம் கேட்டேன். எதுக்கு? என் பிள்ளைய படிக்க வைக்க. அவன் தரமாட்டேன்ட்டான். பொது வாழ்க்கையில யாருக்கிட்டையும் கை நீட்டி நின்னது இல்லையா. நான் சுயமரியாதைக்காரன், நான் தன்மானமிக்கவன், நான் வந்து அண்ணாவையும் பெரியாரையும் படிச்சவன், நான் சுயமரியாதைக்காரன். அப்புறம் என்ன ஐம்பது லட்சம் கேட்டீங்க சேகர் பாபுட்ட? சேகர் பாபு ஐம்பது லட்சம் தரம்னுட்டான். எதுக்கு ஐம்பது லட்சம்? ஏழை பிள்ளைக்கு வந்து மருத்துவ செலவுக்கா? இவன் மகன் வந்து எம்டி படிக்கணுமா? ஒரு ரெண்டு பிள்ளையும் வீட்டில் டாக்டர் படிச்சிருக்கனா சாதாரண வீட்டு பிள்ளையும் டாக்டர் படிக்க முடியாது. இன்னைக்கு ரெண்டு பிள்ளையும் டாக்டர் படிக்க வச்சுட்டு மகனையும் மகளையும் இவர் எளிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காராம். ரெண்டு பிள்ளையும் டாக்டர் படிக்கிறதுக்கு எங்க பிடிச்சி உருவுன அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? கடன் வாங்கி தான் தர சொன்னேன், நான் திருப்பி தந்துருவேன்னு தான் சொன்னேன், அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து அதனால வெளியே வந்துட்டீங்க, அதனால நான் வெளியே வரல. அப்புறம் என்ன, என் கூடவே இருக்கிற ஒரு தம்பி, அவன் என்னை பார்த்துக்கிற தம்பி, அந்த தம்பிக்கு திருமணம். அவன் திருமணத்தின் போது கற்ப கிரகத்துக்கு பக்கத்துல வச்சு தாலி கட்டணும்னு ஆசைப்பட்டான். சேகர் பாபுட்ட கேட்டேன், ரூல்ஸ் படி தான் போகணும்னு சொல்லிட்டாரு. அந்த தம்பி நான் என்ன எப்படி போய் நான் முகத்தை காட்டுவேன்? இவ்வளவுதான் உன் அரசியல் செல்வாக்கா? ஏண்டா ஒரு கோயிலுக்கு பக்கத்துல தாலி கட்டுறதுக்கே உன்னால முடியலடா, நீ எல்லாம் என்னடா முப்பது வருஷம் அரசியல் இருக்கிற, ஒரு தாலி கட்டுறதுக்கு உன்னால வாங்கி தர முடியலன்னு சொல்லி அவன் அப்படின்னு துப்பிட்டு போயிட்டான் போல இருக்கு. அதனால வெளியே வந்து, அதனாலேயே நான் வெளியே வரல. இருபத்தஞ்சு கூட்டங்களை ரத்து பண்ணிட்டாங்க, என் வயிற்றுல அடிச்சிட்டாங்க. யாரு? கருப்பள்ளி பழனியப்பனும் சுபோரப்பான் அந்த மேடையில நான் அசிங்கப்படுத்திட்டாங்க. அப்ப நீங்க தான் துப்புனா தொடச்சிட்டு போயிருவீங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டா, இல்லை நான் அது பொதுவா நான் துப்புனா தொடச்சிக்குவேன், அது தொடக்க முடியாத அளவுக்கு சளியோட சேர்த்து துப்பிட்டாங்க. அதனால அது வலிஞ்சிருச்சு மூஞ்சில.